சுவாமியினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தினாலேயும் நாங்கள் இங்கே ஆராதனை பண்ணக்கூடிய தேவதை திரிபுரசுந்தரி சமேத சந்திரமௌலீஸ்வர சுவாமி. இங்கே மகாபெரிவா வந்து இந்த காலேஜில் பல காலம் தங்கி இருந்தா. அப்படிப்பட்ட மகாபெரிவாளினுடைய, காஞ்சி மகாபெரிவாளினுடைய அனுகிரகத்திற்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய ஸ்தலம் இது. அதனால் இன்றைய தினம் நீங்கள்லாம் படிக்க வந்திருக்கீங்க அப்படின்றது நிச்சயமாக நமக்கு பெரியவாளினுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக நம்ம எல்லோருக்கும் கிடைக்கும். இதில் sandhyavandanam வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிராமணர்களுக்கு சந்தியாவந்தனமானது ரொம்ப முக்கியமானது. காயத்ரி மாத்திர சாரோபி விப்ரப் பூஜ்யோ நசம்சயா. வெறும் காயத்ரி மந்திரம் மட்டும் தெரிஞ்சுருந்தாலே போதும், அந்த பிராமணனுக்கு மதிப்பு ஜாஸ்தின்னு சாஸ்திரம் சொல்கிறது. காயத்ரி மாத்திர சாரா, ஒன்றுமே தெரியாது, காயத்ரி மந்திரம் மட்டும் தெரியும்னா அப்படிப்பட்ட ஒரு மந்திரம் வந்து காயத்ரி மந்திரம். ந காயத்ரியாக பரோ மந்திரஹா, காயத்ரி மந்திரத்தை காட்டிலையும் உயர்ந்த மந்திரம் இல்லவே இல்லை அப்படின்னு எல்லா சாஸ்திரங்களும் சொல்கிறது. ஏதாவது விசேஷ மந்திரங்களை ஜபம் பண்ணணும் அப்படின்னா காயத்ரி மந்திரத்தை ஜபம் பண்ணிட்டு தான் பாக்கி மந்திரங்களை ஜபம் பண்ணணும்னு நம்ம சம்பிரதாயம் சாஸ்திரமும் அப்படி தான் இருக்குது. ஏதாவது மந்திரங்கள்லாம் அதிகமாக ஜபம் பண்ணணும்னா காயத்ரியினுடைய எண்ணிக்கையை தாண்டி பண்ணுறது இல்லைன்னு வச்சுட்டு இருப்பான். கணபதி மந்திரம் 1000 ஆவர்த்தி ஜபம் பண்ணோன்னா காயத்ரி பண்ணிட்டு பண்ணணும்னு ஒரு சம்பிரதாயம். இப்படி காயத்ரி மந்திரத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது. வேதானாம் மாதா அப்படின்னு எல்லா வேதங்களுக்கும் தாயார் போல திகழக்கூடியது காயத்ரி மந்திரம். அந்த காயத்ரி மந்திரத்தை நமக்கெல்லாம் எப்போ உபதேசம் பண்ணுறான்னா நம்முடைய பூணல் அப்படின்னு சொல்லக்கூடிய உபநயன சமயத்தில் முதல் முதல்ல உபதேசம் பண்ணுறா. அந்த உபதேசத்திலிருந்து தான் மனுஷனுக்கு அவன் எந்த இந்த பிறப்பில் பிறந்தாலும் கூட, இந்த ஜென்மா கிடைச்சாலும் கூட வேதத்தோட தொடர்பு உபநயனத்திலேருந்து ஆரம்பித்து தான் வேதத்திற்கும் அவனுக்கும் தொடர்பு வருது. அப்படிப்பட்ட பெருமை இந்த காயத்ரி மந்திரத்திற்கு உபநயனத்திற்கு இருக்குது. உபநயனம் ஆனக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நமக்கு வேதங்கள் இருக்குது, வேதங்களில் நிறைய கர்மாக்கள்லாம் விதிச்சிருக்கா. அந்த எல்லா கர்மாக்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய கர்மா எதுனா sandhyavandanam தான். காயத்ரி மந்திரத்தை நான் நடந்து போகும்போது ஜபம் பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. எந்த நேரத்தில் ஜபம் பண்ண சொல்கிறக்கோ அந்த நேரத்தில் அப்படி ஜபம் பண்ணணும். இது எந்த சம்பிரதாயக்காராலாக இருந்தாலும் பரவாயில்ல, அவள் வந்து ஸ்மார்த்தாலாக இருந்தாலும் பரவாயில்ல, வைஷ்ணவாலாக இருந்தாலும் பரவாயில்ல, மாத்வாலாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை அர்ச்சகாலாக இருந்தாலும் பரவாயில்ல, யாராக இருந்தாலும் இது வந்து அடிப்படை. இதுக்கப்புறம்தான் சம்பிரதாயம்ன்ற பேதமானது வித்தியாசமானது வர்றது. அப்போ எல்லோருக்கும் பொதுவானது காயத்ரி மந்திரம்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. இதை அனுஷ்டானம் பண்ண வேண்டியது இந்த sandhyavandanam.
sandhyavandanam என்னன்னா சுச்சிர்வாபி அசுச்சிர்வாபி காலே சந்தியாம் சமாச்சாரேத். சந்தியாவந்தனத்துக்குரிய அந்த நேரத்தில் சந்தியாவந்தனத்தை பண்ணிடணும்னு சாஸ்திரக்காரால் முதல் அதை தான் முக்கியத்துவம் கொடுக்குறா, அந்த நேரத்தில் பண்ணிடணும்னு. தமிழில் கூட ஒரு பிரசித்தமான ஒரு பழமொழி நாம் இதில் போட்டிருக்கோம், காணாமல் கோணாமல் கண்டு கொடு. காணாமல் கார்த்தால வேலை sandhyavandanam பண்ணும்போது சூரியனை பார்க்கறதுக்கு முன்னாடி sandhyavandanam பண்ணிடணும். கோணாமல் மாத்தியானிகம் பண்ணும் பொழுது சூரியன் கிராஸாக ஆகிறதுக்கு முன்னாடி நேராக நட்ட நடுவில் இருக்கும் பொழுது கோணாமல். சாயங்காலத்தில் கண்டு சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி கொடு அப்படின்னா அர்க்கியத்தை கொடுக்கணும். இப்படி sandhyavandanam வந்து அந்த கர்மா ரொம்ப முக்கியமானதுன்னு நமக்கு தெரிகிறது. அதில் ரிஷிகள்லாம் நாம் வேத ரிஷிகள்லாம் நாம் பார்க்குறோம். வேத ரிஷிகள்லாம் பல வருஷங்கள் இருந்தா அப்படின்னு நாம் கேள்விப்படுறோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவள் நன்ன தபஸ் பண்ணான்னு நாம் சொல்லுவோம் இல்லையா? ஒரு சாஸ்திரம் சொல்கிறது, ஒரு ஸ்லோகம் சொல்கிறது, தபஸ்லாம் கூட அடுத்ததுப்பா. அவள் வந்து sandhyavandanam பல காலம் பண்ணி இருந்ததுனால தான் அவள் வந்து நீண்ட ஆயுள் இருந்தான்னார். ரிஷயா தீர்க்க சந்தியத்வாத்து தீர்க்கம் ஆயுஹு அவாப்னுயுஹு. அப்போ sandhyavandanam பண்ணோன்னா நமக்கு வந்து நிறைய ஆயுட்காலமானது நீண்டு இருக்கும். பல காலம் இருந்து எதுக்கு பல காலம் இருக்கணும், சீக்கிரமே போயிடலாமேன்னு தோணும். இல்லை, பல காலம் இருந்தால் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்க முடியும். அல்பாயுஸாக இருந்தால் தெரிஞ்சிக்க முடியாது. அதனால் ரிஷயா தீர்க்க சந்தியத்வாத்து தீர்க்கம் ஆயுஹு அவாப்னுயுஹு. வெறும் ஆயுள் மட்டும் இல்லை, sandhyavandanam பந்தத்தினால அவளுக்கு பெரிய ஒரு அலர்ட்னஸ், மூளை வந்து எல்லாத்தையும் கிராஸ்ப் பண்ணக்கூடிய பவர் அவளுக்கு கிடச்சிதான் சந்தியாவந்தனத்தினால. அவளுக்கு புகழ் கிடச்சிதான். உயிரோடு இருக்கும் பொழுது வரக்கூடிய புகழ் ஒன்று, நாம் காலமானக்கப்புறம் வரக்கூடிய புகழ் ஒன்று. இப்படி புகழை ரெண்டாக பிரிக்கிறோம். ஒன்றுத்துக்கு யசஸ்னு பேர், ஒன்றுத்துக்கு கீர்த்தின்னு பேர். இப்போ அந்த ரிஷிகளுக்கு இதெல்லாம் கிடச்சிதான். அவளுக்கு தீர்க்கமான ஆயுள் கிடச்சிது, நல்ல புத்தி கிடச்சிது, யசஸ் கிடச்சிது, கீர்த்தி கிடச்சிது. இதை காட்டிலையும் அவளை பார்த்தால ஒரு வர்ச்சஸ் வருமா, பிரம்ம வர்ச்சஸ்னு பேர். இதெல்லாம் அவளுக்கு கிடச்சிதுன்னு சந்தியாவந்தனத்துடைய பெருமையை சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம். ரிஷயா தீர்க்க சந்தியத்வாத்து தீர்க்கம் ஆயுஹு அவாப்னுயுஹு பிரஜாம் யசஸ்ச கீர்த்திம் ச பிரம்மவர்ச்சசமேவச்ச. அப்போ இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும்னா sandhyavandanam நமக்கு இருக்கக்கூடிய அடிப்படைன்றதை நாம் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம பார்க்குறோம், வரும்பொழுது நிறைய மரங்கள்லாம் பார்க்குறோம். ஒரு மரங்கள் பார்க்கும்பொழுது மரங்களில் என்ன பார்க்குறோம்னா நிறைய இலைகள்லாம் நிறைஞ்சது மரங்கள்.
இந்த இலைகள்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா கிளைகளில் தான் இலைகள்லாம் இருக்குது. கிளைகள் இல்லாட்டினா இலைகள் கிடையாது. இந்த கிளைகள்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா மரத்தில் இருக்குது. அப்போ இலைகள் இருக்கணும்னா கிளைகள் தேவை, கிளைகள் இருக்கணும்னா மரம் தேவை. ஆனால் மரம் இருக்கணும்னா என்ன தேவை அப்படின்னா அதனுடைய அடி இருக்கக்கூடிய வேர் தேவை. வேர் இல்லைன்னா மரம் இல்லை, மரம் இல்லைன்னா கிளைகள் இல்லை, கிளைகள் இல்லாட்டினா அதனுடைய இலைகளும் கிடையாது. இலைகள் இல்லாட்டினா அடுத்தது காய் கனிகள்லாம் வரப்போகிறது இல்லை. அதே மாதிரி வேதங்களில் நிறைய கர்மாக்கள்லாம் சொல்லியிருக்கு. இதை பண்ணு, அதை பண்ணு, இந்த யாகத்தை பண்ணு, அந்த யாகத்தை பண்ணு, நிறைய சொல்லிருக்கு. இந்த கர்மாக்கள்லாம் ஒருத்தன் பண்ணணும் அப்படின்னா அவன்கிட்ட என்ன இருக்கணும்னா வேதம் படிச்சிருக்கணும். அவன் வேதம் படிக்கணும்னு சொன்னால் அவன் வந்து என்னவா இருக்கணும், இந்த குலத்தில் அவன் பிறந்திருக்கணும். இந்த குலத்தில் அவன் பிறந்து அவனுக்கு வந்து பிரம்மவர்ச்சஸ் அவனுக்கு இருக்கணும்னா sandhyavandanam இருக்கணும். அப்போ இப்படி ஒரு ஸ்லோகம் சொல்கிறது, இலைகள் போன்று இருக்கக்கூடியது வேதத்தில் இருக்கக்கூடிய கர்மாக்கள். வேதத்தில் இருக்கக்கூடிய கர்மாக்கள் பண்ணணும்னா நமக்கு கிளைகள் வேணும். கிளைகள் போல இருக்கக்கூடியது வேதங்கள். வேதங்கள் இருக்கணும்னா நமக்கு அந்த மனுஷன் இந்த குலத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு பிராமணன் இருக்கணும், மரம் மாதிரி. இந்த பிராமணனுக்கு அடிப்படையாக எது இருக்குது அப்படின்னா sandhyavandanam தான் இருக்குது. எப்படி மரத்திற்கு மூலமோ, விப்ரோ விரக்ஷா தஸ்ய மூலம் ஹி சந்தியா வேதாஹ சாகாஹ தர்ம கர்மாணி பர்ணம் தஸ்மாத் மூலம் யத்னத்தோ ரக்ஷித்தவ்யம். அப்போ அடியை நாம் நிச்சயமாக காப்பாற்றணும். மூலே சின்னே, அடி இல்லாட்டினா நைவ சாக்கா ந பர்ணம். அப்போ அடி இல்லாட்டினா எப்படி கிளையும் இல்லையோ இலைகளும் இல்லையோ, sandhyavandanam இல்லாட்டினா உங்களுக்கு வேதமும் சித்திக்காது, கர்மாக்களும் சித்திக்காது. அப்படி முக்கியமாக இருக்கக்கூடியது கர்மாக்கள், sandhyavandanam.